உலகெங்கிலும் வாழும் அன்பினையே நேசிக்கும், அன்பினையே சுவாசிக்கும், அன்பினையே வாசிக்கும், அன்பினையே பூசிக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இங்கே இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியம் ஏறக்குறைய 20,000 பாடல்களால் ஆனது. அதிலிருந்து நாம் கடந்த பகுதிகளில் 190வது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 191வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். உள்ளம் ஒன்றும் காதலுடன் ராமனும் சீதையும் தமது தனிமை அகலும் இன்ப உணர்வை அடைதல். பாடல் எண் 191. ஆதவனை கூடும் இனி அருங்கமல உள இனிமம், மாதவனை சேர்ந்தினிமேல் மாயும் உளம் துவள் தனிமம், காதலினால் இதயமெல்லாம் கனி திரளும் பலம் தினமும், ஆதலினால் காதல் ஒன்றே அன்பருளும் தினம் தினமே. இதுவே அந்த 191வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஆதவனை கூடும் இனி அருங்கமல உள இனிமம், இந்த முதலாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். நிறைவடையும் தருணத்தை அடைந்த சீதையின் திருமணத்திற்கான அந்த தன்வரிப்பு நிகழ்வானது சீதையும் ராமனும் ஒருவருக்கொருவர் மாலை அணிவித்துக் கொண்ட வண்ணமாய் அடுத்த நிகழ்வு அவர்களின் மனவினையே என்று சொல்லும் விதமாய் காதலர் இருவரும் அங்கே அளவில்லாத மகிழ்ச்சியில் திளைக்கும் வண்ணமாய் இனிதே நிறைவடைந்தது. அவர்கள் கொண்ட அந்த மகிழ்ச்சியே அவர்களின் இதயங்கள் இணைந்து விட்டதை எடுத்துரைத்தது. இதயங்களால் இணைந்த அவர்கள் மாலையும் இட்ட காரணத்தால் இனிமேல் ஆதவனை கண்டு மலரும் அருங்கமலம் என்னும் தாமரையின் முகம் போல சீதையின் உள்ளமும் நாள்தோறும் ராமனாகிய ஆதவனை கண்டே மலரும் என்பது உறுதி. அவ்வாறு மலர்வதே அவளது உள்ளத்திற்கு இனிமம் என்னும் இன்பம் பயக்கும் வினையாக அமையும். இனிமம் என்பது ஐயா வைகுண்டரை வழிபடும் ஐயா வைகுண்டர் திருக்கோவில்களில் வழங்கப்படும் அமுதம் போன்ற சுவை மிகுந்த இனிப்பான தளிகையாகும். இனிமம் என்பது இன்பம் பயக்கும் பொருள் என்பதாகும். மாதவனை சேர்ந்தினிமேல் மாயும் உளம் துவள் தனிமம் என்ற இரண்டாவது வரிக்குரிய பொருள், மா தவம் மிக்கவனாகிய இறைவனாகிய ராமனை சேர்வதன் மூலமாக இனிமேல் சீதையின் உள்ளத்துள் இருந்த தனிமை துயர் யாவும் துவண்டு போய் விடை பெற்று அவளுக்கு மேலும் இன்பத்தையே இனி வரும் நாட்கள் அளிக்கும். தனிப்பொருள் என்னும் தனிமமாகிய ரசாயன பொருளைப் போல தனிமையில் திகழ்ந்த சீதையின் உள்ளத்துள்ளே துவண்டு போய் கிடந்த தனிமம் என்னும் தனிப்பொருளானது இனிமேல் தனிமை விலகி ராமனது சேர்க்கையால் தனிமங்கள் இணைந்து உருவாகும் மூலக்கூறு போல் மாற்றமடைந்து அவளுக்கு இனிமையே சேர்த்துவிடும். காதலினால் இதயமெல்லாம் கனிதிரளும் வளம் தினமும், ஆதலினால் காதல் ஒன்றே அன்பருளும் தினம் தினமே என்ற இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை காண்போம். காதலினால் மட்டுமே இதயங்கள் யாவும் இன்ப கனிகளாய் திரண்டு இன்ப வளத்தை தினமும் அடையும். அதன் காரணமாக காதல் மட்டுமே உயிர்களுக்கு சலிப்பில்லாத அன்பினை நாள்தோறும் தவறாமல் வழங்கும். ராமனும் சீதையும் அவ்வாறே சலிப்பில்லாத அன்பினை நாள்தோறும் பெற்று இன்புறுவர் என்பதே இந்த பாடலுடைய பொருளாகும். செல்வராமாயணத்தின் 192வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.